காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, பகுதி 136. அனைத்தும் அடங்குவது. ஆச்சாரம் என்பதில் எல்லா சாமானிய தர்மங்களும் அடக்கம் என்கிற மாதிரியே இன்னும் அநேக சமாச்சாரங்களும் அதில் அடங்கியிருக்கின்றன. ஹெல்த்துக்காக, ஹைஜீனுக்காக ஆன சுகாதார விஷயங்கள், வைத்திய சாஸ்திர சம்பந்தமான விஷயங்கள், சைக்கலாஜிக்கலான விஷயங்கள், இந்த கால சயின்ஸுக்கு ஏற்ற விஷயங்கள், மொராலிட்டி, அன்பு முதலானவற்றின் மீதான சமாச்சாரங்கள் எல்லாமே நம் ஆச்சாரங்களில் வந்துவிடுகின்றன. இது அத்தனையையும் ஆத்ம சம்பந்தமாக உசத்தி கொடுப்பதுதான் அதன் இயல்பு. நமக்கு புரிகிற சயின்ஸ், நமக்கு பிடிக்கிற எத்திக்ஸ் இவற்றுக்கு அனுசரணையாய் இருக்கிற ஆச்சாரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை மூடநம்பிக்கை என்று தள்ளுவது தப்பு. நமக்கு புரிகிறதும் பிடிக்கிறதும் நேருக்கு நேர் பலன் தருகிறவை. பல் தேய்க்காவிட்டால் துர்கந்தமாய் இருக்கிறது, பல்லில் வியாதி வருகிறது என்று பிரத்யட்சமாக தெரிகிறது. மதுபானம் பண்ணினால் புத்தி கெட்டுப்போகிறது. குடி மோகத்தில் குடும்ப வாழ்க்கையிலே அநேக அனர்த்தங்கள் ஏற்படுகின்றன என்றெல்லாம் நமக்கு பிரத்யட்சமாக தெரிகிறது. அதனால் பல் தேய்க்கணும், மதுபானம் பண்ணக்கூடாது என்றெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் ஆச்சாரங்களை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் எல்லா ஆச்சாரமுமே இப்படி நம் பிராக்டிக்கல் லைஃபில் ப்ரூவ் ஆவதாக இருந்தால்தான் ஒப்புக்கொள்வோம் என்றால் அது தப்பு.